மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால், நாம் மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் வந்த நபிமார்கள் எல்லோரும் அவர்களுடைய சமுதாயங்களுக்கு ஒரு விஷயத்தை வலியுறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வலியுறுத்தினார்கள். இதை அல்லாஹு தஆலா சூரத்து தாரியாத் என்கிற அத்தியாயத்தின் ஐம்பதாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். நபி சொல்லுகிறார், ஃபஃபிர்ரு இலல்லாஹ் இன்னி லக்கும் மின்ஹு நதீரும் முபீன். அதாவது அல்லாஹ்விடம் நீங்கள் விரைந்து வாருங்கள், அல்லாஹ்விடம் நீங்கள் விரைந்து வாருங்கள், அல்லாஹ்வை நான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்கிறேன் என்றால் அல்லாஹ்விடத்தில் போய் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. எனவே நல்ல முறையில் நீங்கள் அல்லாஹ்விடம் நெருங்கி வாருங்கள் என்கிற அந்த அழைப்பை எல்லா நபிமார்களும் விடுத்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்திற்கு விடுத்தார்கள். இந்த உலகத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால், மறுமையிலே சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால், இப்போது இருக்கிற இந்த ஃபித்னாக்களில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால், புயலாக வீசக்கூடிய பாவங்களுக்குள் அடிபட்டு செல்லாமல் ஈமானோடு வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் பக்கம் நாம் எல்லோரும் விரைந்து வர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வருவதற்கு மூன்று முக்கியமான வழிகளை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் பக்கம் ஒருவர் விரைந்து போனால் மட்டும்தான் அவருக்கு வெற்றி இருக்கிறது. மனதில் நிம்மதி வரும், நெருக்கடிகளிலிருந்து தீர்வு கிடைக்கும், பாவங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், வாஜிபுகளையும் கடமைகளையும் சரியாக செய்வதற்குரிய வழி பிறக்கும், நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழலாம். எல்லாவற்றிற்கும் அவர் அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வர வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் ஒருவர் விரைந்து செல்ல வேண்டுமாக இருந்தால் அதற்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. முதலாவது, அவர் அல்லாஹ்வை பற்றி சரியாக அறிய வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் விரைய வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வை பற்றிய சரியான அறிவு இருக்க வேண்டும். உண்மையிலே நம்முடைய நிலைமை இந்த விஷயத்தில் மிக தாழ்ந்ததாகவே இருக்கிறது, மிக பலவீனமானதாகவே இருக்கிறது. அல்லாஹுவை பற்றி நமக்கு உண்மையிலே தெளிவாக தெரியாது. அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் வணங்கி வழிபட தகுதியான ஒரே கடவுள் என்றெல்லாம் நாம் பொதுவாக புரிந்து வைத்திருக்கிறோம். இது அல்லாஹ் தந்த ஒரு பாக்கியம்தான். ஆனால் அல்லாஹ்விடம் விரைந்து போகக்கூடிய அளவுக்கு அல்லாஹுவை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை. அல்லாஹுவை பற்றிய புரிதல் எப்போது நமக்கு வரும் என்றால் அல்லாஹுவை பற்றி படித்தால் தான் வரும். அல்லாஹுவை பற்றி படிப்பதற்குரிய முக்கியத்துவம் நம்மால் உணரப்படவில்லை ஒன்று, இரண்டாவதாக நமக்கு உணர்த்தப்படவில்லை, மூன்றாவதாக அதற்கான தூண்டுதல் நமக்கு சரியான முறையில் வழங்கப்படவில்லை, நான்காவதாக அல்லாஹுவை பற்றி சரியாக புரிய வைக்கப்படுகிற சந்தர்ப்பங்கள் குறைவு. இப்படி காரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒரு முஸ்லிம் என்கிற வகையில் எனக்கு நான் அல்லாஹுவை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம், நான் கடைசியிலே செல்ல வேண்டிய ஒரே இடம் அல்லாஹ் தான்.